அருமை சகோதரர் திரு கணேஷ் அவர்கள் முதல் கன்னி பேச்சு. இன்னும் இங்கே வந்திருக்கவங்க யாராச்சும் நம்ம சங்கத்தில் பேசணும்னு நினச்சா வந்து பேசலாம். அப்படி இருந்தால் பேர் கொடுங்க, சரிங்களா? அதனால் வந்து முத முத கன்னி பேச்சு பேசுகிற அப்படி அவருக்கு வந்து உங்களுடைய பலந்த கரதோஷத்தை கொடுத்து.
திரு கணேசன் அவர்கள் எங்கே கூட்டம் போட்டாலும் புக் ஸ்டாலில் வருவார். நிறைய பேருக்கு அருமையாக பழைய நூல், நான் நிறைய புக்கு கேட்டிருக்கேன். பழைய புக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டால் என்ன புக்கு கேட்டாலும் கொடுப்பார். சூப்பரான சர்வீஸ் பண்ணுவார், எதையும் எதிர்பார்க்க மாட்டார். இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா எப்படியோ அதே மாதிரி போய் ஒவ்வொரு விஷயங்களையும் கவனித்து எத்தனை பேர் வந்தாலும் சரி, சின்ன கூட்டமாக பெரிய கூட்டமாக எப்படி இருந்தாலும் சரி, அந்த கூட்டத்தை மிக அருமையாக நடத்த மிகவும் உதவிகரமாக இருக்கிறார். அவர் பேசிட்டு அப்புறம் நான் பேசுறேன்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த அளவுக்கு இவ்விய அளவுக்கெல்லாம் பேச தெரியாது. ஏதோ உங்களை மாதிரி எல்லாம் வந்து உட்காந்து கேட்டு கேட்டு கொஞ்சம் தெரிஞ்ச விஷயம், எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர்களுக்கு சொல்லி விஷயம் கொஞ்சம் சொல்கிறேன். தப்பு இருஞ்சா மன்னிச்சுக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நல்லா பேசியிருக்கிறாங்க. புதுசாகலாம் நான் ஒன்றும் பேசுகிறதுக்கோ இல்லை ஒன்றும் பெருசாக கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒரு ஆராய்ச்சியாளரோ ஒரு மேதையெல்லாம் கிடையாது. உங்களை மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை கற்றுக் கொடுத்ததை வந்து நான் அப்ளிகபிள் பண்ணதை தான் சொல்கிறேன். ஒருத்தர் கண்டுபிடிச்சதை அது சரியாக வந்தது வரல அப்படிங்கிறத மட்டும்தான் இப்போ சொல்ல வரேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு லக்னத்துக்கும் சிம்பிளாக இது ஜோதிடரே வேண்டியதில்லை, அவிய ஜாதகத்தை எடுத்துக்கலாம். ஆண் பெண் அவிய ஜாதகத்தை எடுத்துக்குங்க. உங்கள் லக்னத்துக்கு வரக்கூடிய கணவரோ இல்லை கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பார்ட்னர் கூட்டாளியாக இருக்கிறீங்க, எந்த அமைப்பில் இருந்தால் வருவாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பொருந்தி வரும். நீங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாமே செக் பண்ணி பார்க்கலாம். நான் இது பேசாததுக்கு முன்னாடியே நண்பர்கள் எல்லாத்தையுமே ஒரு 5 பேர்த்த கேட்டேன், எந்த அளவுக்கு இருக்குது இல்லை அப்படின்னு. அவங்க ரிசல்ட்டு சொன்னாங்க. நான் என்னன்னு சொல்லியும் கூட கேட்கல, நீங்களே எல்லோரும் பொருத்தி பார்க்கலாம். நான் இப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்குமே 12 லக்கணத்துக்கு சொல்கிறேன். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லக்னம் பார்த்தீங்கன்னா மேச லக்னம். மேச லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணாக பிறந்திருக்கிறாங்க, இல்லை ஒருத்தர் தொழில் பண்ணுற கூட்டாளி ஒருத்தர் சேர்த்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றா மேச லக்னத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா ரிஷப லக்னத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா விருச்சிக லக்னத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா துலா லக்னத்தில் இருப்பாங்க. இது இருக்குது. இந்த அதிபதி நட்சத்திரத்திலேயே இருப்பாங்க, இல்லைன்னா இதனோட ராசி லக்னத்தில் தான் இருப்பாங்க. இது 90% பொருந்தி பார்க்கலாம். 90% வரும். மீதி 10% வரக்கு வாய்ப்பு இருக்காது. எனக்கு இருக்குது வரலைன்னு நினைக்காதீங்க. ஒன்றா உங்கள் மனைவி ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், உங்கள் லக்னத்துக்கு இதுக்குள்ளே வந்துடும். இதே மாதிரி இல்லைன்னா கணவருக்கு வரும். சில பேர்த்துக்கு ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கு, ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கு இது பொருந்தி வரும். சரிங்களா? என்ன இதில் ரூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதி என்ன அப்படின்னீங்கன்னா, தன் லக்னத்துக்கு முதல் பாவமும் இரண்டாம் பாவமும் ஏழாம் பாவமும் எட்டாம் பாவமும் உள்ள அதிபதிகளின் நட்சத்திர ராசி லக்ன தான் சம்மந்தப்பட்டு ஒருத்தர் இருப்பாங்க. யார் வேணாலும் யார் இது போட்டு பாருங்க, இங்கே இருக்கிறவங்களே இருந்தாலும் சொல்லலாம். ஒரு சிலருக்கு மாறும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பரிவர்த்தனையில் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு. இல்லைன்னா லக்ன சந்தியில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிற அமைப்பில் சில பேர்த்துக்கு வராது. ஒரு 80% 90% பேர்த்துக்கு கரெக்டாக வரும். நீங்களே பொருத்தி பாருங்கள். இரண்டாவது லக்னம் பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபத்துக்கு ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சுக்கிரன், இரண்டாம் அதிபதி புதன், அதே மாதிரி ஏழாம் அதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு. இந்த நாலுனோட லக்ன ராசிகளில் இருப்பாங்க, இல்லைன்னா அதனோட நட்சத்திரத்தில் இருப்பாங்க. சரிங்களா? இருக்கும். அதே மாதிரி மூணாவது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி புதனோட நட்சத்திரங்களோ இல்லை லக்னங்களோ இருக்கும், இல்லைன்னா சந்திரனோட ராசி லக்னங்கள் நட்சத்திரங்கள் இருப்பாங்க ஒன்று. ரெண்டாவது குரு நட்சத்திர ராசி லக்னங்கள் இருப்பாங்க, இல்லைன்னா சனி ராசி நட்சத்திரங்களில் இருப்பாங்க. அடுத்தது கடகம். கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்படியே நான் லைனாக சொல்லிட்டு வரேன் நேரம் இல்லாம காரணத்தினால, ஏன்னா அடுத்தவங்க பேசணும் அப்படின்ட்டு. சந்திரன் கடகலக்கணம்னு பார்த்துட்டிங்கன்னா சந்திரன், அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன், ரெண்டாவது 7 8க்கு ஒரே இது சனி இதை இருப்பார். சனியனோட இது இருக்குது. ஒன்றா இது ராசி லக்னமாக இருக்குது, இல்லைன்னா இந்த நட்சத்திரங்களை இவங்களோட நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்மத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது புதன், மூணாவது பார்த்தீங்கன்னா சனி, அடுத்தது குரு. இதனோட ராசி லக்னங்கள் அல்லது நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அடுத்தது கன்னி. கன்னி எடுத்துட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், குரு, செவ்வாய், இதனோட ராசி லக்னங்கள் அல்லது இதனோட அதிபதிகளின் நட்சத்திரங்கள் இருக்கும். அடுத்து துலா. துலா லக்னம் எடுத்துட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா துலாம், விருச்சிகம், மேசம், ரிஷபம். இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். அப்படின்னா சுக்கிரன் செவ்வாயில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, ராசி லக்னங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா அதனோட நட்சத்திரங்களில் இருப்பாங்க. அடுத்தது விருச்சிகம். விருட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் தனுசு வரும். இதுக்கு வந்து செவ்வாய் குரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நேர் எது சுக்கிரன் புதன் இருப்பாங்க. இதனோட ராசி நட்சத்திர லக்னங்களுக்கார தான் கணவனோ மனைவியாக இருப்பாங்க. இல்லைன்னா கல்யாணம் திருமணம் ஆகாதீங்க ஏதாவது பார்ட்னர் வந்து அமைஞ்சதுனால் இந்த ராசி லக்னங்களில் வரக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அடுத்தது தனுசு. தனுசுக்கு குரு, அடுத்தது சனி, புதன், சந்திரன். இதனோட ராசி லக்னங்கள் நட்சத்திரங்களுக்கு உண்டான நபர்களுக்கு தான் இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகரம். மகரம்னா சனி 1 2க்கு சனி வந்துடுறாரு. அடுத்து 7க்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். அப்படின்னா சனி, சந்திரன், சூரியன் இதனோட ராசி லக்னங்கள் நட்சத்திரக்காரர்களாக அமைவாங்க. கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி, குரு, சூரியன், புதன் இதனோட ராசி லக்னங்கள் நட்சத்திரக்காரங்கள் தான் வருவாங்க. அடுத்தது மீனம். மீனத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா குரு, அடுத்தது செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4ல் ராசி லக்னங்கள் நட்சத்திரக்காரங்கள் தான் இருப்பாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் பொறுத்துல செவ்வாய் தோஷம் இருக்குது. செவ்வாய் செவ்வாய் தோஷத்தை இணைக்கணும் அப்படிம்பாங்க. எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல இருக்குங்கிறது பார்த்தீங்கன்னா நூலோ இல்லை பெரிய விதமாக யாரும் பேசி சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, சொல்லியிருந்தா பரவாயில்ல. சமசத்தமாக இருக்கிற செவ்வாய் ஜாதகத்துக்கு ஒரு தோஷமுள்ள ஜாதகத்துக்கு சமசத்தமாக செவ்வாய் இருந்து இணைச்சிங்கன்னா இடையில எப்படியா இருந்தாலும் பிரச்சனை வரும். தோசை ஜாதகத்துக்கு தோஷத்தை இணைச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு காலகட்டங்களில் தசா புத்தி வரும்போது சமசத்தமாக செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் இணைச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னா எப்படியோ தசா புத்தி கோச்சாரங்கள் மாறும்போது ஒரு நாளைக்கு நாள் பிரச்சனை வரும். அப்போனா எப்படி இணைக்கணும் அப்படின்னா செவ்வாய் தோசைன்னா இப்போ 2ல் இருக்குது அப்படின்னீங்கன்னா 8ல் இணைக்கக்கூடாது, வேறு இடங்கள்ல 4 10 அந்த மாதிரி தான் இணைக்கணும். இப்போ 4 இருந்ததுன்னா 10ல் இணைக்கக்கூடாது. இணைச்சிங்கன்னா சமசத்தமாக வந்துடும். தசாபுத்திகள் மோசமாக உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட தோசை ஜாதகம் நீங்கள் இணைச்சிருந்தாலும் பாருங்கள், கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமல் அது போகாது. இது மாதிரி தான் இருக்குது. அப்புறம் 7 அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா லக்னத்தில் இருக்கிற செவ்வாய் இணைக்கக்கூடாது. அது மாதிரி பார்த்து இணைக்கணும். செவ்வாய்க்கு செவ்வாய் சமசத்தமாக இருக்கிற ஜாதகங்களை தவிர்க்கிறது நல்லது. வேறு இடங்கள்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்க வேண்டியதான். இப்போ 1ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா ஒருத்தருக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது 8ஆம் இடத்தை பார்த்து இணைங்க, இல்லை 4 இணைக்கலாம், இல்லைன்னா 12ல் இணைக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வாய்ப்பை கொடுத்த நம்ம அண்ணன் boopathirajan அண்ணன் அவர்களுக்கும் மற்ற நம்ம நண்பர்களுக்கு நம்ம நன்றி கொடுத்த நன்றி, வணக்கம்.
முதல் பேச்சு கன்னி பேச்சு மிக சுருக்கமாக முடிச்சுக்கிட்டாரு. இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலத்திலையும் அவர் மேலும் மேலும் ஜோதிட கருத்துக்களை பதிவு செஞ்சு அவரும் வாழ்க்கையில் வெளிச்சத்துக்கு வரணும்னு சொல்லி தம்பிக்கு சங்கத்தின் சார்பாக ஒரு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படும்.
பொருந்தி வருதா? விதி பொருந்து. சும்மா விதி சொல்லக்கூடாது. சரி தவிர நான் இருக்காது. இங்கே இருக்கிறீங்க, இத்தனை பேர் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்தால் வந்ததுன்னு சொல்லுங்கள், வரலைன்னா வரலைன்னு சொல்லுங்கள். இதில் இன்னொரு விஷயம், எனக்கே இந்த விதி பொருந்தலை, எனக்கும் என் மனைவிக்கு பொருந்தலை, ஆனால் எனக்கும் என் பார்ட்னருக்கு பொருந்துச்சு. அதுக்காக கேட்குறேன், நான் பேசிட்டேங்கிறக்காக. அதான் சொன்னேன், 90 80லேருந்து 90% கரெக்டாக வந்தது. இப்போ நீங்கள்லாம் இருக்கிறீங்க, எத்தனை பேர் திருமணமானவங்க இருக்கிறீங்க, உங்கள் மனைவி உங்களது போட்டு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்குமே. வருதுங்களா? இல்லை யாருக்குமே வரலையா? சொல்ல யாராக இருந்தாலும் சொல்லுங்கள். தப்பாக இருந்தால் தப்புன்னு சொல்லுங்கள், சரியாக இருந்தால் சரின்னு சொல்லலாம். எனக்கு வரல, எனக்கு என் மனைவிக்கு வருதானே, என் மனைவிக்கு இதுக்கு வந்தது சொல்கிறேன். யாரோ ஒருத்தருக்கு இருக்குங்க ஐயா, கண்டிப்பாக. இது ரெண்டு பேர்த்துக்குமே வந்திருக்குதாம்மா, ரெண்டு பேர்த்துக்குமே மேட்ச் ஆகுதாம்மா. ஏன்னா இதை நம்ம ஒரு விதினா அதை அப்ளிகபிள் பண்ணி பார்க்கணும், அந்த மாதிரி இருக்குது. சும்மா விதி 1000 இருக்கும், அது விதி விலக்கு அதுக்கு மேலே 10,000 இருக்கும், அது சரியாக வருதா அப்படிங்கிறதுக்கு இருக்கு. அதே மாதிரி 100% வரலையானுங்கிறதுக்கு நம்ம கடவுளெல்லாம் கிடையாது, நம்மளும் சராசரி மனிதன் தான். அதை நோக்கி போகிறோம். ரொம்ப நன்றி.